இந்த ஏறு இந்தா தின்னு போ. ரசம்லாம் ஒன்றா ஊற்றி கலந்து போ.
அம்மா அது வாடை, ரசம் வாடை வரதா சாப்பிட மாட்டேங்குதுமா, தயிர் வாடை வரலன்னு. ஏ இங்கே இரு, சாப்பிடலாமா? என்னப்பா ரசமா?
சோறு பூரா ரசமாக இருக்கு.
ரசமும் கலந்துருச்சு சாப்பாட்டோட. ஓ கலந்துருச்சாடி சாப்பாட்டில். சாப்பிடு சாப்பிடு.
தின்னு தின்னு தின்ன ரெண்டும் சேர்த்து இங்கே திண்டாத்த நாளைக்கு சாப்பிடு. அதுதான் உனக்கு சாப்பாடு இன்னைக்கு போ. கையில் போய் தின்னு
முருங்கை பிசைஞ்சிட்டியாம்மா? ஏய் பைரவா, அது ரசம் வாடை குப்புன்னு வருது. ரசமும் தயிரும் அதுக்கு பிடிக்கல.
சோத்தை பூரா ரசத்தையும் சோத்தையும் ஒன்றா வச்சு கொட்டி போட்டுருக்க.
சரி சாப்பிடு சாப்பிடு.
இந்த சோறும் அப்படித்தானே இருக்கு.
அவங்களுக்கு அந்த வாடை பிடிக்கலையாம். தயிர் சோறு மட்டும்தான் சாப்பிடுவாங்க. பசிக்கவும் செய்யுது அந்த ரச வாடையும்.
பிடிக்குதா?
கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுதுமா. அதுக்கு ரச வாடை மூக்கில் தட்டுதுமா.
சோத்தை பூரா அப்புறம் ரசம் இருந்துச்சா இப்படி கொட்டி வச்சா எப்படித்தான் எடுக்க முடியும்? பூரா ரசமாக தான் இருக்குது.
பைரவா பைரவா
கிடங்கு வச்சு திங்கட்டு இப்போ நான்
வேணாமா, பசிக்குதுன்னு கத்துன. இப்போ வேணாண்டா, அங்கிட்டு போய் மண்டையை வச்சு படுத்துருக்க. சாப்பிடுவா, கொஞ்சம் தான் ரசம் கலந்துச்சு, சாப்பிடுவா. சரி வேறு வெள்ளை சோறு வச்சு தயிர் சோறு சாப்பிட்றியா? எல்லாத்துலேயும் கலந்துருச்சாம்மா? எல்லாத்துலேயும் கலந்துருச்சா?
எல்லாம் கலந்துட்டு
கலந்துருச்சாமே, நான் என்ன செய்ய? அதுக்கு வாரு கோவத்தை பாரு, எப்படி போய் படுத்து எதுக்குள்ள இருந்து படுத்துருக்கு பாருமா. அவங்களுக்கு சாப்பாடு வேணாம்மா,
கிடக்கட்டும், காஞ்சு ஓட்டும். நம்மளுக்கு என்ன
அவங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கல.
வட்டை இருந்துச்சு காலமே.